வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் அறிந்து கொள்ளப் போகும் விஷயம் உங்கள் பூஜை அறை மற்றும் கோவில்களில் deepam ஏற்றும் போது கவனிக்க வேண்டிய சில முக்கியமான ஆன்மீக ரகசியங்கள் பற்றி. விளக்கை ஏற்றும் போது திரியின் நிலை உங்கள் வாழ்க்கையை எப்படி பாதிக்கிறது என்பதை யோசித்தீர்களா? சில விளக்குகள் முழுவதும் எரிகின்றன. சிலவையில் திரி பாதி எரிந்து மீதி சுடருடன் இருக்கும். சில சமயங்களில் மலர் போன்ற வடிவம் திரியில் தோன்றும். இதெல்லாம் ஒன்றும் சாதாரணமல்ல. இவை உங்கள் வாழ்வில் நடக்கவிருக்கும் சில நல்ல அல்லது தவறான நிகழ்வுகளின் முன்குறிப்புகள். திரியில் மலர் தோன்றுவது அதிசய சிக்னல். வழிபாட்டு விளக்கில் மலர் போல் தோன்றுவது இது மிகப்பெரிய அதிர்ஷ்ட சிக்னல். அந்த நேரத்தில் நீங்கள் நினைத்தது, வேண்டியதை பற்றியது, அதை கடவுள் கேட்டு ஆமாம் என பதில் அளிக்கும் ஒரு அறிகுறி போலவே இருக்கிறது. இது ஒரு வகையில் தெய்வீக சக்தி உங்கள் அருகில் இருப்பதற்கான சின்னம். வீட்டில் வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை deepam ஏற்றி வழிபடுவது உண்டு. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கட்டாயம் தீபமேற்றி வழிபடுவோம். அப்படி வழிபடும் பூஜையில் எரியும் தீபத்தின் ஜோதியில் இறைவன் இருப்பதாக ஐதீகம். deepam ஏற்றும் இல்லங்களில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. தீபத்தில் நாம் ஊற்றும் எண்ணெய் மற்றும் திரி இரண்டுமே மிகவும் முக்கியமானது. எரியும் தீபத்தை ஒரு பொழுதும் வாயால் ஊதி அணைக்கக்கூடாது. அப்படி வாயால் ஊதி நெருப்பை அணைத்தால் அந்த வீட்டில் தரித்திரம் குடிகொள்ளும். வாயு பகவானுடைய சாபத்திற்கு ஆளாக நேரிடும் என்பதால் இவ்வாறு ஊதக்கூடாது என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எரியும் ஜோதியானது இறைவனுக்கு சமமாக பார்க்கப்படுவதால் வாயை வைத்து ஊதி அணைக்கக்கூடாது. வாயிலிருந்து தெறிக்கும் எச்சில் இறைவனை அவமதிப்பதற்கு சமமாகும். இதனால் தெய்வ குற்றம் ஏற்பட்டுவிடும் என்று நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்து வந்துள்ளனர். தீபத்தில் நாம் ஊற்றும் எண்ணெய் நல்லெண்ணெய் மற்றும் நெய்யாக இருக்க வேண்டும். தீபத்தில் ஊற்றப்படும் எண்ணெய் நிறைய எண்ணெய்களின் கலவையாக கட்டாயம் இருக்கக்கூடாது. கோவில்களில் ஏற்றப்படும் தீபத்தில் பஞ்சலோக எண்ணெய் கலந்து deepam ஏற்றலாம். ஆனால் அதை நாம் வீட்டில் செய்யக்கூடாது என்கிறது சாஸ்திரம். ஒரு எண்ணெயோடு இன்னொரு எண்ணெய் சேர்ந்த கலவை எண்ணெயில் deepam ஏற்றினால் அந்த வீட்டில் தரித்திரம் உண்டாகும், வறுமை தாண்டவமாடும், வருமான இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நவீன முறை என்கிற பெயரில் பழங்கால நடைமுறை பழக்க வழக்கங்களை மாற்றி அமைப்பதில் கவனமுடன் இருப்பது நல்லது. விளக்கு ஏற்றுவதால் பலருக்கும் அதில் பலவிதமான சந்தேகம் உண்டாகும். அதில் முக்கியமான சந்தேகம் விளக்கு ஏற்றும் திரியை எத்தனை நாள் ஒரு முறை மாற்ற வேண்டும் என்பதுதான். நாம் திரி போடும் பொழுது ஒற்றை திரியாக இல்லாமல் இரட்டை திரியாக போட வேண்டும். மேலும் ஒரு முறை விளக்கேற்றிவிட்டால் அந்த திரியை பயன்படுத்தக்கூடாது. மறுநாள் விளக்கேற்றும் போது புது திரியை உபயோகப்படுத்த வேண்டும்.
அதே போல எரிந்த திரிகளை குப்பையில் போடாமல் தினமும் மாற்றும் திரிகளை சேர்த்து வைத்து ஓரளவு திரிகள் சேர்ந்ததும் வீட்டிலுள்ளவர்களை கிழக்கு பக்கமாக உட்கார வைத்து அவர்களுக்கு திருஷ்டி கழிக்கலாம். இறுதியில் திருஷ்டி கழித்த திரிகளை வீட்டு வாசலில் வைத்து கொளுத்திவிட வேண்டும். இதனால் வீட்டிலுள்ள துர்ச்சக்திகள் தீயில் எரிந்து நன்மை பிறக்கும். மேலும் விளக்கு அணைக்கும் பொழுது வாயால் ஊதக்கூடாது. ஏதேனும் பூக்கள் கொண்டு அணைப்பதுதான் உகந்தது ஆகும். முக்கியமான விஷயமாக விளக்கேற்றும் போது தீப்பெட்டியில் நேரடியாக ஏற்றாமல் ஊதுபத்தியை பற்ற வைத்து அதிலிருந்து விளக்கில் சுடரை ஏற்றலாம் அல்லது அகல் விளக்கை ஏற்றிக்கொண்டு அதை வைத்து தீபத்தை ஏற்றலாம். தீப்பெட்டிகள் பொதுவாக நல்லதுக்கும் ஏற்றுவார்கள், கெட்டதுக்கும் ஏற்றுவார்கள் என்பதால் நேரடியாக தீப்பெட்டியை பூஜைகளில் பயன்படுத்தக்கூடாது என்பார்கள். அவ்வாறு திரி கருகினால் உடனடியாக பூக்கள் கொண்டு அணைக்க வேண்டும். திரியை மீண்டும் பயன்படுத்தலாமா? முக்கியமான கேள்வி. பழைய திரியை மீண்டும் பயன்படுத்துவது சாஸ்திரப்படி வெகு கேட்டது. ஏற்கனவே எரிந்த திரியிலிருந்து மீண்டும் தீ எரிப்பது துர்விபாகம் ஏற்படுத்தும். இது உங்கள் வாழ்க்கையில் பணவளத்தை குறைக்கலாம். தொழிலில் தடைகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் எல்லாம் உண்டாக்கும். தண்ணீரில் விளக்கை வைக்கும் நன்மைகள். உங்கள் வீட்டில் யாருக்காவது காய்ச்சல் அல்லது கண் திருஷ்டி இருந்தால் அந்த விளக்கை ஒரு தண்ணீர் நிரப்பிய பாத்திரத்தில் வையுங்கள். அதிலிருந்து கொஞ்சம் தண்ணீர் எடுத்து பருகச் செய்யுங்கள். பயன்கள் அதிசயமாக உடனடி நிவாரணம் தரும். ஒரே விளக்கை தொடர்ந்து 10 முதல் 20 வருடம் மிகவும் ஆச்சரியமாக இருந்தாலும் ஒரே விளக்கை தவறாமல் தினமும் சுத்தம் செய்து பயன்படுத்துவது அதீத ஆன்மீக பலன் தரும். இது வீட்டில் நிலைத்த செல்வம், நோயற்ற வாழ்வு, ஆனந்த சூழ்நிலை இவற்றை வழங்கும் என்பது நம் முன்னோர் நம்பிக்கை. தீய சிக்னல்கள், விளக்கை வாயால் ஊதல், உடைத்தல். விளக்கை வாயால் ஊதுவது மிகவும் பாவமான செயலாக கருதப்படுகிறது. இது கடவுளின் சாபம் வரும் என சாஸ்திரம் கூறுகிறது. விளக்கு என்பது தெய்வீகத்துடன் சமமாக பார்க்கப்படுவதால் இது தவிர்க்க வேண்டும். உடைந்த விளக்கை கூட வீசாதீர்கள். அதனை சுத்தமாக வைத்து பாதுகாப்பாக வைக்க வேண்டும். எண்ணெய் எப்படி இருக்க வேண்டும்? சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது நெய் மட்டும். கலவையான எண்ணெய்கள் தீவிரமான நெகட்டிவ் சக்திகளை அழைக்கும். எண்ணெய் பச்சையாக மாறினால் அந்த வீட்டில் சண்டை, வறுமை, சோகம் வர வாய்ப்பு அதிகம். திரி மற்றும் deepam மாற்றும் நேரம். ஒரு தீபத்தை தினமும் சுத்தம் செய்து பயன்படுத்த வேண்டும். ஒரு திரியை ஒரு முறை மட்டுமே, வாரத்தில் ஒரு முறை முழு விளக்கையும் மாற்ற வேண்டும். வீட்டில் விளக்கை எங்கு வைக்கலாம்? மிக முக்கியமானது கிழக்கு பக்கம். மகாலட்சுமி அமைதியாக வாசம் செய்யக்கூடிய இடம். வீடு, கடை எங்கிருந்தாலும் கிழக்கு பக்கம் விளக்கை வைக்க ஆரம்பித்தால் செல்வம், சாந்தி, தெய்வீக சக்தி நிலைத்து வைக்கும். கடைசி சிறப்பு குறிப்புகள். தீபத்தை எப்போதும் தட்டா பூவால் அணைக்க வேண்டும். விளக்கை எப்போதும் எடுக்கும்போது யாராவது படுக்கிற சமயம் அல்லாமல் பிறகு எடுத்துக்கொள்ள வேண்டும். மஞ்சள், குங்குமம் போன்ற தெய்வீக பொருட்கள் கொண்டு விளக்கை அலங்கரிக்கலாம். இது உங்களுக்கான ஆன்மீக பாதுகாப்பு கவசம்.
தீபத்தில் போடப்படும் திரியானது பல வகைகளில் விற்பனைக்கு உள்ளன. அவற்றில் ஒவ்வொரு திரிக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. பொதுவாக பஞ்சுத்திரி கொண்டு deepam ஏற்றும் பொழுது சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. அப்படி ஏற்றப்படும் தீபத்தின் திரி எண்ணெய் தீர்ந்ததும் எரிய ஆரம்பிக்கும். அதற்குள் தீபத்தை புஷ்பத்தை கொண்டு அணைத்துவிட வேண்டும். நாம் அப்படியே கவனக்குறைவாக இருந்துவிட்டால் தீபத்திரி எரிந்துவிடும். இதனால் குடும்பத்தில் பணவரவு தடைபடும். தொடர்ந்து இது போன்ற நிகழ்வு நடந்து கொண்டே இருந்தால் அந்த வீட்டில் செல்வ வளம் குறையும். அதே போல தீபத்தில் இருக்கும் எண்ணெய் முழுமையாக தீர்ந்து போகக்கூடாது. 1.5 மணி நேரத்திற்கு மேல் தீபத்தை எரிய விடாதீர்கள். எண்ணெய் தீரும் முன் தீபத்தை அணைத்து விடுங்கள். அதுபோல் மீண்டும் deepam ஏற்றும் பொழுது வேறு ஒரு புது திரியை தான் பயன்படுத்த வேண்டும். திரி நன்றாக இருந்தாலும் அதே திரியை பயன்படுத்தக்கூடாது. வாரம் ஒரு முறை கட்டாயம் விளக்கை தேய்த்துவிட்டு தான் பயன்படுத்த வேண்டும். எண்ணெய் அதிலேயே இருந்தால் எண்ணெயின் நிறம் பச்சையாக மாறிவிடும். இப்படி தீபத்தில் இருக்கும் எண்ணெய் பச்சையாக மாறினால் குடும்பத்தில் குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் காமாட்சி அம்மன் விளக்கை தரையில் வைக்கக்கூடாது. விளக்கிற்கு அடியில் சிறிய தட்டாவது வைக்க வேண்டும். விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைக்காமல் deepam ஏற்றக்கூடாது. வீட்டில் யாராவது தூங்கிக் கொண்டிருந்தால் அந்த சமயத்தில் தீபத்தை ஏற்றக்கூடாது. அவர்கள் எழுந்த பின்னர்தான் தீபத்தை ஏற்ற வேண்டும். தெற்கு நோக்கி எப்பொழுதும் தீபத்தை ஏற்றக்கூடாது. மற்ற திசைகளில் deepam ஏற்றுவது நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பாக கிழக்கு நோக்கி deepam ஏற்றுவது உத்தமம். இப்படி தீபமேற்றும் விஷயத்தில் சிறு சிறு குறிப்புகளை நாம் கவனமாக பார்த்து கொண்டால் குடும்பத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்து சுபிட்சம் பெற செய்வாள். மென்மேலும் செல்வமானது வளர்ந்து ஓங்கும் என்பது நம்பிக்கை. நண்பர்களே, இந்த ரகசியங்களை நம்பிக்கையோடு பின்பற்றுங்கள். வீட்டில் நிம்மதி, மனத்தில் தெளிவு, வாழ்க்கையில் வளர்ச்சி தானாகவே வந்துவிடும். ஜெய் மகாலட்சுமி. இந்த உரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஜெய் மாதா லட்சுமி என்று மனதார சொல்லுங்கள்.
பூஜை அறையில் நாம் தினமும் பூஜை செய்வதன் மூலம் நம் மனதில் நேர்மறை எண்ணங்கள் ஏற்படுவதுடன் சூழலும் அமைதியும் மகிழ்ச்சியும் தருவதா அமையுது. அப்படி தினமும் நாம் பூஜையின் போது சுவாமிக்கு எச்சில் படாத உணவுகள், பழங்கள் ஆகியவற்றை நெய்வேத்தியமா படைக்கிறோம். அதோடு நம்முடைய பூஜை அறையில் மண் பானையிலோ அல்லது செம்பு பாத்திரத்திலேயோ தண்ணீரையும் நிரப்பி வைக்கிறோம். எந்த பூஜை செய்தாலும் தண்ணீரை பயன்படுத்துவோம். தீர்த்தமில்லாத பூஜைகளே கிடையாது. அது ஏன்னு எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? ஏன் பூஜை அறையில் தண்ணீர் நிரப்பி வைக்கணும், இதனால என்னென்ன நன்மைகள் நடக்கும்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்க வீட்டு பூஜை அறையில் நீங்க தண்ணீர் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். தினமும் இறைவனை வழிபட்ட பிறகே அன்றாட கடமைகளை தொடர்வது தொன்று தொட்டு இருந்து வரும் நம் பழக்கமாக இருக்கு. பொதுவாகவே எல்லார் வீட்டு பூஜை அறையிலையும் கட்டாயமா பஞ்ச பாத்திரத்துல தண்ணீர் இருக்கும். சில பேர் வீட்டு பூஜை அறையில செம்பினால் ஆன சொம்பு அல்லது பித்தளை சொம்பிலும் தண்ணீர் நிரப்பி வச்சிருப்பாங்க. இந்த தண்ணீர் எதற்காக பூஜை அறையில வைக்கிறோம்? ஆன்மீக ரீதியாக பார்த்தால் தெய்வங்களுக்கு அருந்துவதற்காக இந்த தண்ணீரை நம் வீட்டு பூஜை அறையில் நாம் வைத்திருக்கின்றோம் அப்படின்னும், அந்த பாத்திரத்தில் வைக்கும் தண்ணீர் குறைந்தால் வீட்டிற்கு நன்மையா தீமையா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வழிபாட்டின் போது தினமும் தியானத்தில் அமர்ந்து நமக்கு பிடித்த தெய்வத்தின் மூல மந்திரத்தை சொல்லணும். அப்படி நம்ம சொல்றதால நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தின் நேர்மறை ஆற்றல் அதிர்வலைகள் அந்த தண்ணீரில் இறங்கும். இவ்வாறு செய்து அந்த நீரை அருந்துவதால் பல நன்மைகள் ஏற்படும். பூஜையின் போது தீபாராதனை காட்டி தெரிந்த தெய்வ பாடல்களை பாடி வழிபடலாம். எந்த காரணத்தை முன்னிட்டும் இரும்பு பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இரும்பு யமனுக்கு உரியது. இரும்பினால் நேர்மறை சக்திகளை கிரகிக்க முடியாது. வெள்ளி, தாமிரம், ஈயம் பூசிய பித்தளை அல்லது மண்ணாலான பூஜை பாத்திரங்களை பயன்படுத்தலாம். ஒவ்வொரு நாள் பூஜையின் போதும் சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து பூஜை செய்யணும். அடுத்த நாள் அதை கூரையில ஊத்திடலாம். இப்படி செய்வதால் துர்சக்திகள் நம்ம வீட்டை அண்டாம இருக்கும். அதே போல பூஜையின் போது மணியோசை எழுப்புவதும் கூட துர்சக்திகள் நம்மை நெருங்காம இருக்கிறதுக்கு தான். மணியின் இனிய ஓசையானது தீய சக்திகளை விரட்டி தெய்வீக சக்தியை வீட்டில் நிலவச் செய்யும் வல்லமை கொண்டது. தினமும் மணியோசை எழுப்பி பூஜை செய்பவர்களின் வீடுகளில் தெய்வ கடாட்சம் நிரம்பி ஆரோக்கியமும் சகல சௌபாக்கியங்களும் பெருகும். பொதுவாகவே தண்ணீரை எந்த இடத்துல திறந்து வச்சாலும் அது இயற்கையாகவே ஆவியாக தான் செய்யும். திறந்தபடி வைத்திருக்கக்கூடிய தண்ணீரின் அளவு படிப்படியாக குறைஞ்சிட்டு தான் இருக்கும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய தண்ணீர் குறைவதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. மாறாக உங்க வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடிய தண்ணீரின் அளவு குறையாமல் இருந்தால்தான் உங்க வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே வெயில் காலம் அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் நாம் திறந்து வைக்கக்கூடிய தண்ணீரின் அளவு வேகமாக குறையும். அதுவே குளிர்காலமும் மழைக்காலமுமாக இருந்தால் தண்ணீரின் அளவு குறைய கொஞ்ச நேரம் ஆகும், அவ்வளவுதான். ஆன்மீக ரீதியாக நம்ம எல்லார் வீட்லையும் பூஜை அறையில தண்ணீர் வைப்பதற்கு காரணம் இறைவன் அந்த தண்ணீரை பருக வேண்டும் என்பதற்காகத்தான். ஆவியாதல் அப்படிங்கிற செயல்பாடு இறைவனால் நடத்தப்படும் ஒரு விஷயமே தவிர உங்க வீட்டு பூஜை அறையில் வைக்கும் தண்ணீரை இறைவன் பருகுகின்றாரா அல்லது ஆவியாகித்தான் தண்ணீர் குறைந்ததா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாம் உங்களுக்கு வர தேவையில்லை. ஆன்மீக ரீதியான நம்முடைய நம்பிக்கை ஒருபோதும் நம்ம மாற்றிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. உங்க வீட்டு பூஜை அறையில் தண்ணீர் குறைந்தால் அதை உங்கள் வீட்டு தெய்வம் பருகிவிட்டதாகவே மனப்பூர்வமாக நீங்க நம்புங்க. அந்த நம்பிக்கை உங்களுடைய வீட்டில் நேர்மறை ஆற்றலை உருவாக்கி அந்த இறைவனை உங்கள் வீட்டு பூஜை அறையில் கொண்டு வந்து அமர்த்திவிடும். நம்பிக்கையின் மூலமாகத்தான் நம்மால் கடவுளை உணர முடியுமே தவிர வேறு எந்த வகையிலும் கடவுள் நம் கண்ணுக்கு தெரிய மாட்டார். இதேபோல் உங்க வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், சிறிது வெட்டி வேர், 2 துளசி இலை, இந்த 4 பொருட்களையும் போட்டு வைக்கும்போது இதிலிருந்து வெளிவரக்கூடிய நேர்மறை ஆற்றல் உங்க வீட்டு பூஜை அறையை எப்பவுமே கோயில் போல வச்சிருக்கும். உங்க வீட்டு பூஜை அறைக்குள் சென்று பூஜையை செய்தால் உங்களுடைய மனதை அமைதியாக வைக்கக்கூடிய தன்மையும் இந்த வாசத்திற்கு உண்டு அப்படின்னு சொல்றாங்க.
பூஜை அறையில் வைக்கக்கூடிய இந்த தண்ணீரை தெய்வம் அருந்தும் என்ற நம்பிக்கையோடு தான் நம்ம வைக்கிறோம். தெய்வம் அருந்திய வாசனை பொருட்கள் கலந்த அந்த தண்ணீர் உங்களுடைய வீட்டில் நிச்சயமா தீர்த்தமா மாறும். இறைவனுக்கு பூஜை செய்து முடித்துவிட்டு பஞ்ச பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரிலிருந்து நீங்களும் 2 சொட்டு தாராளமா தீர்த்தம் போல அருந்தலாம். தினம்தோறும் பழைய தண்ணீரை எடுத்து செடியில் அல்லது கால்படாத இடத்தில் ஊற்றிவிட்டு எச்சில் படாத சுத்தமான புதிய தண்ணீரை பூஜை அறையில வைக்கணும். வைத்த தண்ணீர் படிப்படியாக குறைய வேண்டும். இதுவே ஒரு வீட்டிற்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம். செம்பு பாத்திரங்கள் தண்ணீரை வைத்திருப்பதற்கான மிகவும் புனிதமான ஒரு உலோகமா பார்க்கப்படுது. வீட்டு பூஜை அறையில் செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்திருப்பது வீட்டின் முன்னேற்றத்திற்கு காரணமா இருக்கும். தண்ணீர் வருண பகவானை குறிக்குது. அதனாலதான் பூஜை அறையிலும் தண்ணீர் வைக்க அறிவுறுத்தப்படுது. இதனால அனைத்து தெய்வங்களும் குடும்ப உறுப்பினர்களும் பாதுகாக்கப்படுவாங்க அப்படின்னு நம்புறாங்க. இறைவனுக்கு ஆரத்தி எடுத்த பின்னர் தண்ணீர் கொடுக்காமல் வழிபாடு முழுமையடையாததாக நம்ம பார்க்கிறோம். வீட்டில் வச்சு வழிபடும் நீரில் சில துளசி இலைகளை போட்டால் அந்த நீர் மிகவும் புனிதமாகும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த நீர் ஒரு புனித நதியின் நீரை போல புனிதமா பார்க்கப்படுது. இதனால வழிபாட்டு தலத்தை தூய்மையாக வைத்திருக்க முடியும். அதனாலதான் பூஜை அறையிலும் கோயில்களிலும் உள்ள வழிபாட்டு தலத்தில் தண்ணீர் வச்சிருக்கிறது ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. நாம் பூஜை அறையில் பூஜை செய்யும் போது ஐம்பூதங்களும் இருக்க வேண்டும். முதலாவதாக ஆகாயம் என்பது பூஜை அறையில் வியாபித்து இருக்கும். நிலம் என்பது நம்மை தாங்கி நிற்கிறது. நெருப்பு விளக்கேற்றும் போது இருக்கிறது. காற்று இயற்கையாகவே இருக்கிறது. ஆனால் தண்ணீர் மட்டும் இருக்காது. அதனால் நாம் பூஜை அறையில் தண்ணீர் வைத்து வழிபடுறோம். இப்படி செய்யறதால ஐம்பூதங்களின் சக்தி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஐதீகத்தில் கூறப்பட்டிருக்கு. வழிபாட்டு தலத்தில் வைக்கப்படும் நீர் செழிப்பின் அடையாளம். வழிபடும் இடங்களில் வைக்கும் நீரை நோக்கி நேர்மறை ஆற்றல் ஈர்க்கப்படுது. இது மனதை அமைதிப்படுத்துது. ஒவ்வொரு நாளும் பூஜை அறையில் வைக்கும் நீரை மறுநாள் கூரையில் ஊற்றிவிட்டு தண்ணீரை மாற்றி வைப்பதால் வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும்.
பெண்கள் எப்பவுமே அவங்க பிறந்த வீட்டுல செல்ல பிள்ளைங்க தான். ஆனால் திருமணமான பிறகு அவர்கள் என்னதான் செல்ல பிள்ளைகளா இருந்தாலும் புகுந்த வீட்டில் தான் அவங்களோட அதிர்ஷ்டம் எல்லாம் அடங்கும். பொதுவாகவே திருமணமான பெண்கள் தாய் வீட்டுக்கு போயிட்டு வரும்பொழுது அந்த பொண்ணுக்கு பிடிச்ச சில விஷயங்கள், அவ குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள்னு கண்டிப்பா ஒரு சில பொருட்களை புகுந்த வீட்டுக்கு கொடுத்து அனுப்புவாங்க. திருமணமான பிறகு பெண்கள் தங்கள் தாய் வீட்டிலிருந்து எடுத்து செல்லக்கூடாத ஒரு சில பொருட்கள் இருக்குது. தவறியும் இந்த பொருட்களை நாம் நம்ம வீடு தானே, அங்கிருந்து தானே எடுத்துட்டு வரோம் அப்படின்னு நினைச்சு எடுத்துட்டு வந்தா நம்ம பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் இடையிலான உறவு பலவீனமாகும், தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகும். அதனால எந்தெந்த பொருட்களை நம் தாய் வீட்டிலிருந்து எடுத்து செல்லக்கூடாது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். தனது தாய் வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு எடுத்து வரக்கூடாத முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூர்மையான பொருட்கள். கூர்மையான பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அரிவாள் மனை மற்றும் கத்தி இது முதல் இடத்தை பிடிக்குது. இந்த பொருட்கள் கண்டிப்பா நம்ம தாய் வீட்டில இருந்து மாமியார் வீட்டுக்கு கொண்டு வரவே கூடாது. எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா
இந்த மாதிரியான கூர்மையான பொருட்கள், அதுவும் இந்த குறிப்பிட்ட அருவாள், கத்தி, அருவாமனை இந்த மாதிரியான பொருட்களை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இரண்டு வீடுகளுக்கும் இடையே பகை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கு. அதனால கட்டாயமா இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையுமே தவிர்த்துக்கோங்க. இரண்டாவது பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தக்கூடிய துடைப்பம், முறம் அந்த மாதிரியான பொருட்களை எக்காரணம் கொண்டும் தாய் வீட்டில் இருந்து மாமியார் வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. எப்பவுமே இந்த பொருட்கள் வீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய பொருட்களை நம்மளே நம்ம பணத்தை கொடுத்து வாங்கிக்கிறது தான் நல்லது. இந்த மாதிரியான பொருட்களை நம்ம தாய் வீட்டில இருந்து கொண்டு வரும்பொழுது இதனால நம்ம வீடுகளில் அதிகப்படியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு கூறப்பட்டிருக்கு. அதனால இதையும் நீங்க தவிர்த்து கொள்ளலாம். அடுத்து மூன்றாவது பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருடைய வீடுகளில் இந்த வருட ஜாமான்கள் வாங்கி தரது அப்படிங்கிறது இன்னைக்குமே பழக்கமா வச்சிருப்பாங்க. புதிதாக திருமணம் ஆகும் பொழுது வருட ஜாமான்கள் வாங்கி தருவது அப்படிங்கிறது ஒரு பழக்கம் இருந்தாலுமே ஒரு சிலருடைய வீடுகளில் வருடா வருடம் இந்த வருட ஜாமான்கள் வாங்கி தருவதை செய்யறாங்க. அப்படி அந்த வருட ஜாமான்கள் கட்டாயம் இடம்பெறக்கூடாத ஒரு பொருள்னு சொல்லி பார்த்தா புளி. ஒருவேளை புளி உங்க வீட்டுக்கு கொடுத்து அனுப்புறாங்க அப்படின்னா அந்த புளிக்கு உண்டான காசை நம்ம கண்டிப்பா அவங்க கிட்ட கொடுத்துடணும். அதை எக்காரணம் கொண்டும் தாய் வீட்டில இருந்து சீதனமா வாங்கிட்டு வர்றதை தவிர்த்துக்கணும். எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த புளியை ஒருத்தர்கிட்ட கடனா பெற்றாலும் சரி, இல்லை சீதனமா பெற்றாலும் எப்படி வாங்கி இருந்தாலுமே அதனால உறவுகளுக்கு இடையே விரிசல் ஏற்படும். அதனால இந்த பொருளை எக்காரணம் கொண்டும் சீதனமாகவும் கடனாகவும் வாங்கிடாதீங்க. மீதி பொருட்கள் எல்லாத்தையுமே வருட ஜாமான்கள் வாங்கிக்கும் போது வாங்கிக்கலாம். ஆனாலும் குறிப்பிட்டு சொன்னா வெந்தயம் வாங்கிக்கிறதையும் தவிர்த்து கொள்ளலாம். வெந்தயம், புளி இரண்டுமே முடிந்த அளவு தவிர்த்துக்கோங்க. புளி ஆனா ரொம்பவே தவிர்க்க வேண்டிய ஒன்று. வெந்தயம் முடியாத பட்சத்துல வாங்கிக்கலாம். ஆனாலும் முடியும் அப்படின்னு சொன்னா நீங்க தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அடுத்ததான் நாலாவது பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தாய் வீட்டில் இருந்து கட்டாயமா எடுத்துட்டு வரக்கூடாத ஒரு பொருள் உப்பு மற்றும் எண்ணெய். பொதுவாகவே இந்த உப்பு, எண்ணெய் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் போது அது ஈமை சடங்குகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அதனால எக்காரணம் கொண்டும் இந்த உப்பு மற்றும் எண்ணெயை பிறந்த வீட்டில இருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. பிறந்த வீட்டில இருந்து உப்பு எடுத்துட்டு வரும்போது நம்ம பிறந்த வீட்டில் உள்ள லக்ஷ்மி கடாட்சம் வெளியில் சென்று விடுமா. அதே மாதிரி புளியையும் எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு பார்த்தோம். புளி மற்றும் உப்பு சேர்த்து செய்யும் ஊறுகாயையும் நம்ம தாய் வீட்டில இருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. இதை இலவசமாகவோ பணம் கொடுத்தோ எப்படி இருந்தாலும் இந்த ரெண்டு பொருட்களையும் ஊறுகாயும் நம்ம எடுத்துட்டு வரக்கூடாது. அப்படி எடுத்துட்டு வரணும்னு நம்ம நினைச்சா தேவையில்லாத பிரச்சனைகள் தான் நமக்கு வரும். ஒரு சின்ன சண்டையில ஆரம்பிச்சு உறவுகளுக்கு இடையே மிகப்பெரிய விரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு இந்த உப்புக்கும் எண்ணெய்க்கும். அதனால எக்காரணம் கொண்டும் இந்த பொருட்களையும் நீங்க தவிர்த்து கொள்வது நல்லது.
அடுத்ததா ஐந்தாவது பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தாய் வீட்டில் பூஜை அறையில் வைத்திருக்கும் பூஜை பொருட்களை எக்காரணம் கொண்டு நம்ம புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. நம்ம அம்மா வீட்டில் பரிசா புதிய பூஜை பொருட்களை வாங்கி கொடுத்தா அதை வாங்கிக்கலாமே தவிர அவங்க பயன்படுத்தின எந்த பொருட்களையும் எடுத்துட்டு வரக்கூடாது. குறிப்பா பூஜை அறையில் ஏற்றி வைத்த விளக்கை எடுத்துட்டு வரவே கூடாது. பூஜை அறையில ஏற்றி வச்ச விளக்கு தானே இருக்கக்கூடாது. வரவேற்பு அறையில் கூடத்தில் அழகுக்காக ஏற்றி வைத்த விளக்கை எடுத்துட்டு வரலாமா அப்படின்னு கேட்டா அந்த விளக்குகளையும் நம்ம எடுத்துட்டு வரக்கூடாது. எதனாலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தாய் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அந்த விளக்கானது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளையும் வெளியேற்றி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை வீடு முழுவதுமே பரவ செய்த ஒன்று அப்படிங்கிற காரணத்தால எக்காரணம் கொண்டும் நம்ம இப்படி பயன்படுத்தக்கூடிய விளக்கை நம்ம பிறந்த வீட்டில இருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வரதை தவிர்த்து கொள்ளணும். அடுத்ததா ஆறாவது பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தாய் வீட்டிற்கு போகும்பொழுது நம்ம தாய் வீட்டில் முருங்கை மரம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த முருங்கை சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பொருட்களையுமே நம்ம தவிர்க்கணும். முருங்கை இலையா இருக்கட்டும், முருங்கை பூவா இருக்கட்டும், முருங்கை காயா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே அதை நம்ம புகுந்த வீட்டுக்கு கொண்டு வரதை தவிர்த்துக்கணும். அதே மாதிரி அகத்திக்கீரை எடுத்துட்டு வரதையும் தவிர்த்துக்கோங்க. பாவக்காய் எடுத்துட்டு வரக்கூடாது. கருவேப்பிலை மரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கருவேப்பிலை இலைகளை பறித்து எடுத்துட்டு வரதையும் தவிர்த்துக்கோங்க. இந்த மாதிரியான பொருட்களை நம்ம வீடுகளுக்கு எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா, அதாவது தாய் வீட்டில இருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா நிறைய கசப்பான சம்பவங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரிசி அளக்க பயன்படுத்தப்படும் உழக்கு மற்றும் முறத்தையும் எக்காரணம் கொண்டும் பிறந்த வீட்டில இருந்து எடுத்துட்டு வரக்கூடாது. இப்படி நம்ம எடுத்துட்டு வரதால நம்ம பிறந்த வீட்டுக்கு நிதி நிலைமை பிரச்சனைகள் தான் உண்டாகும். அப்படி பிறந்த வீட்டில இருந்து அரிசி அளக்க பயன்படுத்தப்படும் படியை நம்ம புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வரும்போது பிறந்த வீட்டுல வறுமை உண்டாவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். வெள்ளிக்கிழமை நாட்களில் ஒரு சிலரோட வீடுகளில் படியை வைத்து வழிபாடு செய்வாங்க. திருமணத்தின் போது புதுசா நமக்கு படி வாங்கி கொடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த படியை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனா எக்காரணம் கொண்டோ அவங்க பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய அரிசி படியை எடுத்துட்டு வர்றது ரொம்ப பெரிய தவறா இருக்கும். அடுத்து எட்டாவது பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முறம். அரிசி புடைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய முறமானது எக்காரணம் கொண்டும் தாய் வீட்டில இருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போகக்கூடாது. இதை பொதுவாகவே திருமணத்தின் பொழுது வாங்கி தர மாட்டாங்க. எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த முறமானது ஈமை சடங்கின் பொழுது பயன்படுத்தக்கூடிய பொருள் அப்படிங்கிற காரணத்தால இதை நம்ம தாய் வீட்டில இருந்து எக்காரணம் கொண்டு புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வரவே கூடாது. புதிதாக நம்ம வாங்கி பயன்படுத்துவது அப்படிங்கிறத செஞ்சுக்கலாம். அடுத்ததா ஒன்பதாவது பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தாய் வீட்டில இருந்து புகுந்த வீட்டுக்கு திரும்பி வரும்பொழுது எக்காரணம் கொண்டும் தாய் வீட்டில் சமைத்த அசைவ உணவுகளை எடுத்துட்டு வரக்கூடாது. பொதுவாகவே அசைவ உணவுகள் ஒரு வீட்டில் சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்திற்கு சென்று சாப்பிட்டுட்டு வேணா வரலாம். அதை எக்காரணம் கொண்டும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போறதை செய்யாதீங்க. ஒரு சிலர் தாய் வீட்டிற்கு செல்லும் பொழுது தாய் வீட்டில் சமைக்கக்கூடிய அசைவ உணவுகளை நம்ம புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வருவாங்க, குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சு எடுத்துட்டு வருவாங்க.
ஆனா இப்படி செய்யறதும் மிகப்பெரிய தவறா பார்க்கப்படுது. அதனால இந்த தவறையும் நீங்க செய்யாதீங்க. அடுத்ததா 10வது பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோலமாவு. கோலமாவு பொதுவாகவே எல்லாரோட வீட்லையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். இருந்தாலும் ஒரு சில வீடுகள்ல அவங்க வசிக்கக்கூடிய இடத்துல கிடைக்காது அப்படிங்கிற காரணத்தால அம்மா வீட்டிலேருந்து போகும்போது கோலமாவெல்லாம் எடுத்துட்டு போவாங்க. அப்படி செய்யாதீங்க. அப்படி நீங்க இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு கோலமாவு கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் உங்க வீட்டில் உள்ளவங்க கிட்ட அதற்குண்டான தொகையை கொடுத்துட்டு அந்த கோலமாவை உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. ஆனா நீங்க சீதனமாகவோ சும்மாவோ எடுத்துட்டு வரதோ இந்த மாதிரியான செயல்களை செய்யக்கூடாது. இந்த வீடியோ மூலமா பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு எடுத்து செல்லக்கூடாத பொருட்கள் என்னங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி நம்ம மீறி எடுத்துட்டு வரும்பொழுது அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களையும் நீங்க உங்க பிறந்த வீட்டில இருந்து என்னென்ன பொருட்கள்லாம் உங்க புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் தினமும் தண்ணீர் வைத்து தெய்வங்களுக்கு படைப்பீங்களா அப்படின்னும் சொல்லுங்கள். இதே போன்று மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போவே ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.